பேசுகிறதுக்கு உண்டான basic Hindi sentences part two. நீங்கள் கொஞ்சம் சத்தமாக பேசுங்க. நீங்கள் கொஞ்சம் சத்தமாக பேசுங்க. आप कुछ जोर से बात कीजिए. आप कुछ जोर से बात कीजिए. உங்களுடைய காலுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். आपका கால் के लिए मैं வெயிட் कर रहा था. பையனாக இருந்தானா வெயிட் கர் ரஹா தா சொல்லணும். பொண்ணாக இருந்தாங்கன்னா வெயிட் கர் ரஹி தி சொல்லணும். आपका கால் के लिए मैं வெயிட் கர் ரஹா தா. நீங்கள் யார்? என்னோட நம்பர் எப்படி கிடச்சிது? நீங்கள் யார்? என்னோட நம்பர் எப்படி கிடச்சிது? आप कौन है? मेरा नंबर कैसे मिले? आप कौन है? मेरा नंबर कैसे मिले? உங்களுக்கு நான் ஈவினிங் கால் பண்ணுறேன். நான் உங்களுக்கு ஈவினிங் கால் பண்ணுறேன். मैं आपको शाम கால் करूँगा. பையனாக இருந்தானா கால் करूँगा, பொண்ணாக இருந்தானா கால் करूँगी. இதை புலாவுங்க அல்லது புலாவுங்கின்னு கூட சொல்லலாம். ஃபோனில் பேசுகிற பேசிக் சென்டென்சஸ் பார்ட் த்ரீக்கு விபாவை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தன்யவாத்.